பல்லவர்கள் மற்றும் சோழர்களால் கட்டப்பட்டு 1800 வருடம் பழமை வாய்ந்த நித்திய கல்யாண பெருமாள் ஆலயத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா 108 திவ்ய தேசங்களில் 62வது திவ்ய தேச ஸ்தலமாக வந்து பார்த்திங்கன்னா இது திகழுது. இங்கே இருக்க பெருமாளுக்கு வருடம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் நடக்குமா. அந்த திருமணம் செய்யறதுக்கு என்ன காரணம், இந்த கோயிலோட தல வரலாறு என்ன, இங்கே வர பக்தர்களுக்கு திருமண தடை நீக்கி பெருமாள் காட்சி அளிக்கிறாரு, அது எதனால அப்படின்றத நம்ம முழு விவரமா இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல இந்த கோயிலோட தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முனிவருக்கு 360 மகள்கள் இருக்கிறாங்க. அந்த மகள்களுக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பெருமாளை வேண்டி கடும் தவம் இருக்காரு. அப்போ பெருமாள் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வேடத்துல வந்து 360 பெண்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்றாரு. கடைசியா 360வது பெண்ணை கல்யாணம் பண்ணும் பொழுது வராக அவதாரத்தோடு தோன்றி 360 பெண்களையும் ஒன்னாக்கி கோமலவல்லியா தன்னோட இடப்புறம் அமர்த்திக்கிறாரு. அப்படி பெருமாள் அருள் பாலிச்ச இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நித்திய கல்யாண பெருமாள் ஆலயம். அதனால இங்க வர பக்தர்களுக்கு திருமண தடை நீக்கி காட்சி அளிக்கிறாரு. இங்க கல்யாணம் ஆகாதவங்க 2 மாலை வாங்கிட்டு வந்து பெருமாளுக்கு ஒரு மாலையும் தான் ஒரு மாலையும் அணிஞ்சுக்கிட்டு பெருமாளை பூஜை செஞ்சுட்டு 9 முறை கோயிலை சுத்தி தான் கழுத்துல இருக்க மாலையை வீட்டுல இருக்க பூஜை அறையில வச்சிடணும். திருமணம் ஆன பிறகு திரும்ப இந்த கோயிலுக்கு தம்பதியரா வந்து பெருமாள் முன்னாடி மாலை மாத்திக்கிட்டு ஏற்கனவே எடுத்துட்டு போய் வச்சிருந்த பழைய மாலையை இங்க இருக்க கொலக்கரையில எடுத்துட்டு வந்து விடுறாங்க. இதை இங்க வழக்கமா செய்யறாங்க. எப்பேற்பட்ட திருமண தடையா இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து பெருமாளை வழிபட்டு இந்த சாங்கியத்தை செய்யும் போது கண்டிப்பா அது நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலையும் நம்பப்படுது. அப்படிப்பட்ட இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில மகாபலிபுரத்துக்கு பக்கத்துல திருவிடந்தை அப்படின்ற இடத்துல இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. நீங்க நித்திய கல்யாண பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலே இங்க பக்கத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்க திருமண தடையால கஷ்டப்பட்டீங்கன்னா இங்க இருக்க பெருமாளை வந்து வழிபடலாம்.